ஐந்து நட்சத்திர தகுதி மட்டுமின்றி இன்னும் பல மின்னும் நட்சத்திர தகுதி உள்ள வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. எழுத்துக்களின் வடிவம் மாறினாலும் மாறாமல் எழுதப்பட்ட வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. கற்களிலே செதுக்கப்பட்ட ஆதாரம் வரலாற்றின் முதன்மை ஆதாரம். இணைந்திருங்கள். வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. மைசூரில் வாள்களாலும் வாசனையாலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. இந்தியாவின் எல்லை பகுதியில் எழிலுற உறைபனியால் உயர்ந்து நின்று சில்லென்ற சாதனை படைக்கும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. அணுவீச்சு தாக்குதலில் அழியாமல் அசுர வளர்ச்சி கண்ட ஜப்பானின் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. சொல்லாட்சி, பொருளாட்சி, இன்னும் இது போன்ற பல ஆட்சி சம்பவங்களுடன் உள்ள வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் சாயங்கள் பூசப்படாமல் முதன்மை ஆதாரத்துடன் மிளிரும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. பல சாதனையாளர்களுக்கு குருவாய் இருந்து சாதிக்க கற்றுக் கொடுக்கும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. வீடியோ ஃபர்ஸ்ட் இசை மட்டுமல்லாமல் இசை கருவிகளை மீட்ட விரல் கொடுக்கும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி.